அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான கேள்வியை எப்படி சால்வ் பண்ணலான்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டாங்கன்னா ஒரு மூணு கொஸ்டின் இல்லை ரெண்டு கொஸ்டின் கம்பல்சரி கேட்டுருவாங்க. கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு டிஎன்யூஎஸ்ஆர்பி தேர்வுக்கு விண்ணப்பித்தவர்களை விட ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் தேர்வுக்கு, அதாவது அதே தேர்வுக்கு இப்படி டிஎன்யூஎஸ்ஆர்பின்னு கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, ஒரு தேர்வை சொல்லிட்டு சொல்லாமல் இருந்தாங்கனாலும் அதே தேர்வை தான் குறிக்கும். இதே வந்து ஒரு சிலதில் வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பின்னு கொடுத்துட்டு இங்கே டிஎன்பிஎஸ்சின்னு கொடுப்பாங்க. அதெல்லாம் தெளிவாக பார்த்து எவ்வளவோ அதை கரெக்டாக பார்த்து ஆன்சர் போடுங்க. அப்போ தான் சரியான ஆன்சர் வரும். விண்ணப்பித்தவர்கள் எத்தனை சதவீதம் அதிகம்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, அதிகம்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் வந்து டேபிள் ஒன்று போட்டிருப்பேன், அது எந்த அளவுக்கு கிளியராக தெரியும்னு தெரியல, அதனால நானே சைடில் எழுதிருக்கேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் டிஎன்யூஎஸ்ஆர்பி விண்ணப்பித்தவங்க அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு கொடுத்து கொடுத்துருக்காங்க. இதே வந்து டிஎன்யூஎஸ்ஆர்பியில் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதை வந்து கம்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போது ரெண்டாயிரத்தி முப்பது வந்து ஏழு புள்ளி அஞ்சு. சரிங்களா? இந்த மாதிரி ரெண்டு கம்பேர் பண்ண சொன்னாங்களே, முதல்ல அதோட வித்தியாசம் எவ்வளோன்னு பார்த்துங்க. இப்போ ஏழு புள்ளி அஞ்சு அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு இருக்கு இல்லைங்களா, அதை நான் வந்து எழுபத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சுன்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா ரெண்டுமே வந்து புள்ளியில் இருக்கிறதுனால ரெண்டுத்துக்குமே வந்து நார்மலான என்ன எடுத்துக்கிறேன். சரிங்களா? நீங்கள் எழுநூற்றம்பது ஐநூற்றம்பது கூட எடுத்துக்கலாம். இதுதான் வந்து ஈஸியான மெத்தட். இந்த புள்ளிலாம் இருந்தால் கொஞ்சம் கஷ்டம் அது சால்வ் பண்ணுறதுக்கு, அதனால முழு நம்பரை எடுத்துக்கிறேன். சரிங்களா? இப்போது ரெண்டாயிரத்தி பத்து விட, சரிங்களா, ரெண்டாயிரத்தி பத்தை விட முப்பதுல எவ்வளோ அதிகம்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துக்கும் முப்பதுக்கும் இருக்கிற வித்தியாசம் வந்து எழுபத்தஞ்சு மைனஸ் ஐம்பத்தஞ்சு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது. இதை மேலே போட்டுங்க. கீழே வந்து இங்கே கேள்வி தெளிவாக பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்து தேர்வு எழுதினவங்களை விட, அப்போ ரெண்டாயிரத்தி பத்தை விட அதை தான் வந்து கம்பேர் பண்ண சொல்லியிருக்காங்க. இதை விட இது அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ எதை கம்பேர் பண்ண சொல்றாங்களோ, எதை விட அப்படின்னு சொல்றாங்களோ அதை கீழே போட்டுக்கணும். இங்கே கீழே ஐம்பத்தஞ்சு சரிங்களா? ரெண்டாயிரத்தி பத்துல அஞ்சு புள்ளி அஞ்சு, அதனால ஐம்பத்தஞ்சுன்னு போடுறோம். நம்மளுக்கு வந்து சதவீதம் கேட்குறாங்க இல்லைங்களா, அதனால நூறால பெருக்கிக்கணும். சரிங்களா? அடுத்து இதை அழிச்சிங்கன்னா பதினோரு முறை, இது நாலு முறை. சரிங்களா? மேலே வந்து நாலு இன்ட்டு நூறு வந்து நானூறு பை பதினொன்றுன்னு வரும். இந்த நானூறை பதினொன்றால் வகுத்தீங்கன்னா மூணு முறை முப்பத்தி மூணு, இங்கே ஏழு முறை ஏழு வரும். சரிங்களா? எழுபதுன்னு வரும். இங்கே ஆறு முறை அறுபத்தி ஆறு, மிச்சம் நாலு வரும். இந்த புள்ளி வச்சுட்டு ஒரு ஜீரோ சேர்த்திங்கன்னா மூணு முறை முப்பத்தி மூணு, ஏழு முறை, இப்படியே போயிட்டே இருக்கும். ஆப்ஷனில் வந்து உங்களுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு ஆன்சர் வந்து முப்பத்தி ஆறு புள்ளி மூணுன்னு வந்துச்சு. இது வந்து எந்த ஆப்ஷன்லேயும் இல்லை, அதுக்கு கிட்ட எந்த வேல்யூ இருக்கோ அதை போட்டுங்க. இது முப்பத்தி அஞ்சு தான் வந்து அதுக்கு கிட்ட இருக்குது. சரிங்களா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் இல்லைன்னா அதுக்கு நியர் வேல்யூ எது இருக்கோ அது போட்டுங்க, அதுதான் வந்து கரெக்டான ஆன்சராக கொடுப்பாங்க. அடுத்து அதே டைப்பில் கீழே ஒரு கேள்வி கேட்டிருக்கேன். இருக்கிற வேல்யூ எடுத்து நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள். அதுக்கான ஆன்சரை கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்கள். இதுவுமே வந்து ஃப்ரெண்டு வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணியிருந்தாரு, அவருக்கு டவுட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால தான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். உங்களுக்கு எதனா டவுட் இருந்துச்சுன்னா நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் அந்த சம்மை எடுத்து போடுங்க. நான் எடுத்து எவ்வளோ ஷார்ட்டாக போட முடியுமோ அவ்வளோ ஷார்ட்டாக போடுறேன். டெலகிராமோட லிங்க் வந்து சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அப்படி இல்லைன்னா கீழே வந்து டிஸ்பிளே ஆகுது இல்லைங்களா, அந்த நேம் டைப் பண்ணிங்கன்னா அதை வச்சு டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இப்படி கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.